செஸ் போட்டியை போன்று புத்தாக்கங்களுக்கும் உலகளாவிய போட்டிகள் இருப்பதாகவும் அதை நோக்கி செல்வதற்கு மாணவர்கள் உருவாக்கப்பட வேண்டும், அதற்கான கட்டமைப்புடன் பள்ளிகள் உருவாக்கப்பட வேண்டும் என விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை வலியுறுத்தியுள்ளார். கோயம்புத்தூர் மேற்கு ரோட்டரி சங்கம் சார்பில் பிக் பேங் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் கோவை பீளமேடு பகுதியில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளியில் நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. முன்னதாக நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை மற்றும் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் சிறந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மயில்சாமி அண்ணாதுரை, பள்ளியில் படிக்கும் மாணவர்களை சர்வதேச அளவில் செஸ் வெற்றியாளர்களாகவும் கிரிக்கெட் வெற்றியாளர்களாக உருவாக்க முடிகின்றது என்றார். விஞ்ஞானியாக உருவாக்கும் வாய்ப்பை உருவாக்கினால் மாணவர்கள் நிச்சயமாக வருவார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். மாணவர்கள் சாதனை புரிவதற்கு ஊடகமும் ஒரு காரணமாக இருக்கின்றது என்றும், அவர்களது சாதனை செய்தியாகும் பொழுது மாணவர்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கின்றது என்றும், மாணவர்களின் கண்டுபிடிப்பு ஆர்வத்தை அரசும் கவனிக்க ஆரம்பித்திருக்கின்றது என்றும் பாராட்டு தெரிவித்தார். மேலும் தன்னுடைய கோவை கிணத்துக்கடவு பள்ளியில் அடுத்த மூன்று வாரத்தில் ஒரு புத்தாக்க மையம் உருவாக்க இருப்பதாகவும், விளையாட்டு மைதானம் இருக்கும் பொழுது எப்படி ஒரு விளையாட்டு வீரர் உருவாகிறார்களோ அதுபோன்று ஆய்வுக்கூடம் உருவாகும் போது மாணவர்கள் அங்கு தனது ஆர்வத்தை சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்றார். இதேபோல் செஸ் போட்டியை போன்று புத்தாக்கங்களுக்கும் உலகளாவிய போட்டிகள் இருப்பதாகவும், அதை நோக்கி செல்வதற்கு மாணவர்கள் உருவாக்கப்பட வேண்டும், அதற்கான கட்டமைப்புகளுடன் பள்ளிகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். எல்லா மாணவர்களும் விஞ்ஞானியாக முடியாது, ஆனால் அந்த ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருந்தால் தவறு என்றும் மயில்சாமி அண்ணாதுரை சுட்டிக்காட்டினார்.
கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் வெஸ்டா அவங்க மூலிமா இங்கே பிக் பேங் இனோவேஷன் அப்படிங்கிறத மாநிலம் தழுவிய மாநிலம் தழுவியா இல்லை, கிட்டத்தட்ட நான் சௌ தென்னிந்தியாவினுடைய நான்கு மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் வந்து அவங்களுடைய புத்தாக்க படைப்புகளை கண்காட்சியாக வச்சுருக்காங்க. அதில் வந்து சிறந்த தேர்வாளர்கள் அதையும் ரோட்டரி கிளப் எடுத்து அதில் சிறப்பான தேர்வுகளை சமுதாயம் சார்ந்த கண்டுபிடிப்புகளாக வரு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதை அதை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்து எடுத்துக்கொண்டு போகக்கூடிய வாய்ப்பும் உள்ளதாக இருக்கக்கூடிய அந்த புத்தாக்க கண்டுபிடிப்புகளுக்கு அதை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சான்றிதழும் சிறப்பான பரிசும் கொடுத்து அந்த மாணவர்கள், அந்த மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்த ஆசிரியர்கள், பள்ளிகளை பாராட்டுனது ஒரு சிறப்பான விழாவாக இருக்குது. இது இந்த விழாவில் இன்னும், அதாவது இன்றோடு போகாமல் இந்த கண்டுபிடிப்புகளை சிறப்பானதை முன்னெடுத்து அதை எந்த அளவுக்கு அவர்களுக்கான காப்புரிமை வாங்கி தர்றது.